Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Periods வந்து பார்த்திங்கன்னா Tablet போட்டால் மட்டும்தான் வரும் அப்படின்றது நிறைய பேருக்கு irregular periods இருக்கக்கூடியவங்களுக்கு இருக்கிற தொல்லை. அதோட சீரியஸ்னஸ் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியறதில்ல. Tablet போட்டு வரக்கூடிய ஒரு Periods வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பீரியட்ஸாகவே நம்ம கன்சிடர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி டேப்லெட்ஸ் போட்டு வரும்போது அந்த மாதம் அவங்களுக்கு பீரியட் வரும். ஆனால் அதுக்கு அடுத்த மாதம் Periods வருமா கரெக்டானு கேட்டிங்கன்னா நேச்சுரலாக வருமான்றது கொஸ்டின் மார்க் தான். அதே மாதிரி இந்த மாதிரி Tablet போட்டால் தான் Periods ஆகுதுன்றவங்களுக்கு ஓவலேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பே ரொம்ப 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 கம்மி. அவங்களுக்கு ஓவலேஷனே ஆயிருக்காது. வெறும் எண்டோமெட்ரியம் மட்டும் வளர்ந்து க்ரோத் ஆகி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளீடிங் வரும். ஸோ இந்த மாதிரி Periods வந்து Tablet போட்டால் தான் வரும் அப்படின்றவங்க நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகுதுன்றது ரொம்பவே கஷ்டம். ஆனால் அவங்க பீரியட்ஸை வந்து நார்மலாகவே இயற்கையாக அவங்க ரெகுலர் பண்ணாங்கன்னா அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியும். ஏன்னா நேச்சுரலாக ரெகுலர் பண்ணும்போது அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட், இன்ஜெக்ஷன், Tablet இல்லாமையே ஓவலேஷன் ஆகி அவங்க Periods ஆவாங்க. ஓவலேஷன் ஆகும்போது சேரும்போது அந்த எக்கு வந்து குவாலிட்டியாக இருந்தால் அவங்களால ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இந்த வீடியோவில் அதே மாதிரி நேச்சுரலாக பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கியிருக்காங்க. ரெண்டே ரெண்டு மாதம் தான் பார்த்திங்கன்னா நம்மளோட டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அதுவும் ரொம்ப கம்மியான டிப்ஸ், நாலே நாலு டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. Periods வந்து எனக்கு கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீக்கிரமாகவே அவங்களுக்கு பேபியும் நல்லபடியாக தங்கணும் பிறக்கணும் அப்படின்றத நான் அவங்களுக்காக நான் வந்து விஷ் பண்ணிக்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா 4 விஷயங்கள் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, நம்பர் 1 என்ன பார்த்திங்கன்னா வெந்தய டீ வந்து எடுத்திருக்காங்க. இது நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். வெந்தய டீ எடுக்கும்போது என்ன ஆகும்னா உடம்புல வந்து சர்க்கரையோட அளவு வந்து அது கம்மி பண்ணும். அது கம்மி பண்ணும்போது ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகும். நீர்க்கட்டியை சுற்றி இருக்கக்கூடிய நீரை வந்து கரைக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெந்தய டீ ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த நீர்க்கட்டியை கரைக்கும் போதே நமக்கு வந்து ஓவலேஷன் இன்டியூஸ் ஆகும். ஓவலேஷன் ஆச்சு அப்படின்னா பீரியட்ஸும் நேச்சுரலாக வரும். வெந்தய டீ வந்து ரொம்பவே முக்கியம். ப்ரோலாக்டின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தவிர்த்து எல்லாருமே வெந்தய டீ வந்து நீங்கள் ப்ரெக்னென்சியில் டபுள் கோடு காட்டுற வரைக்கும் எடுக்கலாம். Before ovulation, after ovulation, during ovulation, நாள் தள்ளி போகும்போது ப்ரெக்னென்ட் அப்போ கூட எடுக்கலாம். ஆனால் தேவையில்லை. வெந்தய டீ வந்து அவ்வளோ அவ்வளோ சேஃப். நம்பர் 2 என்ன எடுத்திருக்காங்க பார்த்திங்கன்னா பாதாம் எடுத்திருக்காங்க. இது வந்து நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பாதாம் வந்து ஒரு ஒன் ஆஃப் the best உணவு எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எது சாப்பிட்றீங்களோ இல்லையோ, பாதாம் வந்து கண்டிப்பாக எக்கு க்ரோத்து ஆகிறதுக்கு சாப்பிடுங்க. குறிப்பாக வந்து அது குவாலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும். ஏஜ் வந்து 30, 32, 33 இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃப்ளோ சரியாகவே இல்லை, ப்ளீடிங் அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக வயிறு வலிக்குது, Periods அப்போது வயிறு வலி பயங்கரமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் பாதாம் ரெகுலராக எடுத்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி வயிறுலாம் ரொம்ப வலிக்குதுன்னும் போது அவங்களுக்கு எக்கு க்ரோத் சரியாகாமல் இருக்க வாய்ப்பு இருக்குது, குவாலிட்டியும் சரியாக இருக்காது.
அதே மாதிரி ஏஜ் ஆக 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 பார்த்திங்கன்னா எக்கோட தரம் நேச்சுரலாகவே கம்மியாக ஆரம்பிக்கும். அப்போம்போது நம்ம இந்த மாதிரி உணவுகள் எடுத்தால்தான் ஆரோக்கியமான கருமுட்டை வளர்ந்து வெளியே வரும். பாதாம் வந்து ரொம்ப முக்கியம். ஒரு 5-6 பாதாம் நைட்டு ஊற வச்சு அதை காலையில் நீங்கள் எடுத்துக்கலாம். வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம், இல்லை பிஃபோர் ஆஃப்டர் ஃபுட்டு கூட நீங்கள் வந்து பாதாம் வந்து எடுத்துக்கலாம். பாதாம் எடுக்கும்போது அதை ஹஸ்பண்ட்ஸ்க்கும் கொடுங்க, ரொம்ப நல்லது ஸ்பெர்ம் ஹெல்த்துக்கும். இந்த சிஸ்டர் வந்து நம்பர் 2 பாதாம் சொல்லியிருக்காங்க. நம்பர் 3 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ளோ வாட்டர், கிராம்பு தண்ணீர். இதுவும் நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா இப்போ வெந்தய டீ வந்து கருமுட்டையை சுற்றி இருக்கக்கூடிய நீரை கரைக்கும். இந்த கிராம்பு தண்ணீர் அந்த எக்கை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது ஓவுலேஷன் ஆகிறதுக்கு லூட்டினைசிங் ஹார்மோன்னு சொல்லுவாங்க, LH hormone. அந்த ஹார்மோனை இன்டியூஸ் பண்ணுறதுக்கு இந்த க்ளோ வாட்டர் நமக்கு வந்து நேச்சுரலாகவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த கிராம்பு தண்ணீர், இதுக்கு பதிலாக என்ன எடுக்கலாம்னா வெண்டைக்காய் தண்ணீர். ஒரு 4-5 வெண்டைக்காயை தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை மறுநாள் குடிக்கலாம். இதில் ரெண்டுமே சேம் பெனிஃபிட். க்ளோ வாட்டர் ரொம்ப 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 நிறைய பேருக்கு ஒர்க் ஆகிருக்கு. நம்பர் 4 என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பம்கின் ஜூஸ் வந்து அவங்க டெய்லி எடுத்திருக்காங்க. அதாவது பூசணிக்காயில் வந்து ஜூஸ் போட்டு எடுத்திருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீர் காய்கறிகள் எல்லாமே, பூசணிக்காய், சொரக்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகள் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே பிசிஓ பிரச்சனை, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அவ்வளோ சத்தும் இருக்குது, வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் சரியாகும். கூடவே இதில் நிறைய விட்டமின் சத்து நிறையா இருக்குது. விட்டமின் சி, ஏ, இ இது எல்லாமே பார்த்திங்கன்னா எக்கு க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நம்ம மாதுளம்பழம், ஆரஞ்சு, நெல்லிக்காய் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு சொல்கிறோம்ல, அது எல்லாமே விட்டமின் சி. அந்த விட்டமின் சி இந்த பம்கின்லேயும் நிறைய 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 இருக்குது. இவங்க வந்து பம்கின் ஜூஸ் வந்து டெய்லி எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி நீர் காய்கறி நீங்கள் ஜூஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா அதை காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. கூடவே இது இன்னொன்று என்னென்னா இது டீடாக்ஸ் ட்ரிங்க்னு சொல்லுவாங்க. உடம்புல வந்து நம்ம எந்த ஒரு உணவும் எடுக்காமல் காலையில் இதை எடுக்கும்போது உங்கள் வயிற்றுல இருக்க எல்லா கழிவுகள் உங்கள் உடம்பவே வந்து பார்த்திங்கன்னா ப்யூரிஃபை பண்ணும். அவ்வளோ நல்லது இந்த பம்கின் ஜூஸ். ஆனால் இதை வந்து நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் கிடையாது, இதை வந்து ரொட்டீனாக வந்து நீங்கள் எடுக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். இது வந்து ஒரு பிளட் பியூரிஃபையர், சுகர் லெவலை கம்மி பண்ணும், ஃபர்டிலிட்டி பூஸ்டரும் கூட கண்டிப்பாக. ஏன்னா அதில் விட்டமின் சி நிறையா இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து ரொம்ப எக்கு க்ரோத்துக்கு, நியூ எக்கை வளர வைக்கிறதுக்கு, குவாலிட்டி எல்லாத்துக்குமே இது ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த 4 டிப்ஸ் தான் இந்த சிஸ்டர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை 2 மாதம் தான் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஃபாலோ பண்ணி 2 மாதத்தில் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸும் சரியாயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னும் அவங்க ஒரு 3 மாதத்தில் ப்ரெக்னென்ட் ஆயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிட்டாங்க. எக்கோட குவாலிட்டிக்கு பாதாம், பம்கின் இதெல்லாம் எடுக்கிறாங்க. கண்டிப்பாக இது போக இன்னமும் அவங்க நிறைய டிப்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. பட் மெயினாக இந்த 4 தான் சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த இது பண்ணிங்கனாலே மோஸ்ட்லி வந்து ரெகுலராக இர்ரெகுலர்லேருந்து ரெகுலர் ஆக்குனா ப்ரெக்னெண்ட்டும் நீங்கள் ஆகிடுவீங்க. ஹஸ்பண்ட்க்கும் நார்மலாக இருக்குது அப்படின்னா. ஸோ இன்னொரு சைடு வந்து 50% பெண்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெக்னென்சியில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே அளவு இம்பார்ட்டன்ஸ் வந்து ஆண்களுக்கும் கொடுக்கணும். அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா பாடி ஹீட் ஆகாமல் இருக்கிறது, அவங்களுக்கும் ஸ்பெர்ம் ஹெல்த்து கரெக்டாக இருக்கான்னு கொஞ்சம் ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணணும். லாஸ்ட் இயர் என் ஹஸ்பண்ட்க்கு எடுத்துட்டேன், அப்போ வந்து நான் வந்து ப்ரெக்னென்ட் ஆகாதப்ப டெஸ்ட் எடுத்துட்டேன், இப்போ 1 இயர் ஆகிடுச்சுன்னா இன்னொரு தடவை நீங்கள் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெண்களுக்கு மாதிரியே ஆண்களுக்கும் உடல் எடை போடும்போது அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகரிக்கும் போது அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஸ்பெர்மில் வந்து அஃபெக்ட் ஆகும். ஸோ ஏற்கனவே ஒரு தடவை எடுத்தாச்சு, பட் இப்போ ப்ரெக்னென்சி இன்னும் ஆக முடியலன்னா அகெயின் 1 இயர் கழித்து எடுக்கிறது தப்பு கிடையாது. அவங்களுக்கும் ஆரோக்கியமான உணவுகள் வந்து கொடுக்கணும். ஸ்பெர்ம் ஹெல்த்தும் ரொம்ப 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 முக்கியம். கருமுட்டை நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, விந்தணுவும் நல்லா இருக்கணும். ஸோ வந்து அவங்களுக்கும் ஃபுட்ஸ் கொடுக்குறாங்க, அவங்களுக்கும் ஒரு ஹெல்த்தான ஸ்பெர்ம் இருக்குன்னா சீக்கிரமாக பீரியட்ஸை ரெகுலர் ஆக்கிட்டு நேச்சுரலாகவே ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். ட்ரீட்மெண்ட்லாம் தேவையே இல்லை. நிறைய பேர் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க. நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து irregular periods healthy life history, irregular periods pregnant story, இந்த மாதிரிலாம் நிறையா நீங்கள் வந்து யூடியூப்பில் இருக்க சர்ச் பண்ணி பாருங்கள். நிறைய ப்ளேலிஸ்ட் போட்டிருக்கேன். நிறைய நிறையா நிறைய ப்ரெக்னென்சி ஸ்டோரி போஸ்ட்லாம் நிறையா நான் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் உங்களுக்குனால எது ஃபாலோ பண்ண முடியுதோ, நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். அதில் உங்களால் எது ஃபாலோ பண்ண முடியுதோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். கன்சிஸ்டண்ட்டாக ஃபாலோ பண்ணுங்கள். 1 மாதம், 2 மாதம், 20 நாள் அந்த மாதிரி இல்லாமல் மினிமம் 3லேருந்து 6 மாதம், 3லேருந்து 6 மாதம் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஓகே ஆகிடும். அப்படி ஓகே ஆகலை அப்படின்னா அகெயின் ஒரு 3 to 4 months follicular study பண்ணுங்கள், IUI பண்ணுங்கள், அகெயின் நார்மலாக ட்ரை பண்ணுங்கள். மாறி மாறி நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே கன்சிஸ்டண்ட்டாக பண்ணும்போது கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. மிராக்கலான ப்ரெக்னென்சி ஸ்டோரிலாம் நிறையா நம்ம பார்க்குறோம். ஹோப்போடு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் சீக்கிரம் பேபி தங்கிரும். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.